இதை இனி யாராலையும் காப்பாற்ற முடியாது. தங்கம், நீ வந்த வேலையை மட்டும் பாருடி. வாயை கொடுத்து அது இன்னும் கொஞ்ச நேரத்துல வாங்கி கட்ட போகுது. நம்ம அப்படியே போய் நவுந்துராம போய் வேலையை பார்த்துருவோம். இல்லைன்னா சேர்த்துக்கிட்டு நமக்கும் விழுகும். ஏய் பஞ்சு மிட்டாய் மண்டை, இங்க வான்னு சொன்னேன். பாரு, நீ யாரா வேணா இரு, எவரா இரு, ஆனா என்கிட்ட பேசும்போது கொஞ்சம் மரியாதையா பேசு. இல்லைன்னு வச்சுக்க ஆஞ்சு போடுவேன், ஆஞ்சு. பூச்சி, அவ யாரு என்னன்னு தெரியாம வாயை விட்டுருச்சு. இனி அவ மொத்தமா ஆய போறா. என்னடி தங்கம், நான் யாரு எப்படியாப்பட்ட ஆளுன்னு சொல்லல போலயே. அக்கா, நீங்க சொன்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்க்கா. அடாடாடாடா, செய்டா செய்டா செய்டா, நீ தாண்டி கண்ணு மாதிரி இருக்கிற. நீ வேலையை பாரு, நீ வேலையை பாரு. பஞ்சு மிட்டாய் மண்டைக்கு வாய் ஓவரு. இங்க வரியா இல்ல நான் அங்க வரட்டுமா? இங்க வரு, நீ இங்க வா, நான் அங்க வர முடியாது. அப்படியா? நீயா வந்தா ஒண்ணு, நானா வந்தா வாரேன். கிளவி சொன்னேனே, அப்பயே வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி 100 தடவை சொன்னேனே, கேட்டு தொலைஞ்சியா? வாய் இருக்குன்றதுக்காக காது வரைக்கும் கிளி கிளின்னு கிழிக்க கிழிக்க பேசுன. அதான் அவ ஒரே அடியில உன்னை சாயோ சாயின்னு சாச்சு புட்டா. ஆத்தாடி ஆத்தா, மண்டையில 100 குருவி 100 புறா குரு குரு குருகுருன்னு சுத்து சுத்துன்னு சுத்துற மாதிரி இருக்கே. ஏண்டி பஞ்சு மிட்டாய் மண்டைக்காரி, எம்புட்டு திமிரு இருந்துச்சுன்னா என்கிட்டயே எகத்தால பேச்சு பேசுவ. எங்க நீ இங்க இருந்தா வா வா, வந்துட்டேன்ல, வந்து ஒரு அறை விட்டதுக்கு கிரு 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 கிருன்னு போய் சுத்திக்கிட்டு போய் விழுந்த. இதுவே இன்னும் முரட்டடி அடிச்சேன்னு வச்சுக்க, அம்புட்டு தான். இந்நேரத்துக்கு பாடையில பல்லாக்கு போயிருப்ப தெரியுமில்ல. ஆத்தா மகமாயி அம்மா, ஒரு அடிக்க மகமாயியா, இன்னும் பல அடி விழுந்துச்சு, அவ்வளவுதான், நீ பரலோகத்துக்கு தான் போயிருப்ப. இவரு இது வெறும் கையில்ல, 10-15 பேரை ஊரு உலகத்தையே அழிச்சு காப்பு காய்ச்ச கையி. ஒரு அடிதான் சொரைன்னு சாஞ்சிருவ. ஒழுங்கா சொன்ன வேலையை செஞ்சீன்னா பொழைப்ப, இல்லைன்னு வச்சுக்க அம்பிட்டு தான். என்ன இப்ப வேலை பாக்குறியா இல்ல நான் ஒண்ணு வேலை பார்க்கணுமா? அக்கா நான் பாத்துக்கிறேன்க்கா. அடியே கிழட்டு சிரிக்கி, ஓன வயசு என்ன என் வயசு என்ன? நான் உனக்கு அக்காவா? அக்காவாடி? எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையே, கொட்டல குந்தானியெல்லாம் பின்னாடி வந்துடும். அம்மா அம்மா தாயே. என்ன என்ன அம்மா தாய் வா? ஏண்டியே என்னை பார்த்தா உனக்கு தாய்மை இருக்கா? ஏன்னா நானும் உன்னை பெத்தனா, நீ என்ன என் வயசுல இருந்து வந்தியா? மூஞ்சு மொகர கட்டைய.
எப்படி சுத்தினாலும் பிரேக்கு போட்டா எப்படி? இங்க பாரு, மேடம் லீடர் அப்படிதான் கூப்பிடணும், சரியா? லீடர்னு கூப்பிடுறேன். இங்க பாரு, டர்ற ரொம்ப இழுத்தன்னு வச்சுக்க, உன்னை டார் டர கிழிச்சிருவேன். ஒழுங்கா வேலையை பாரு. இப்ப வாடனமா இது வரும்போது நான் எங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்லணும்? என்ன அடிச்சு போட்டு போயிடுச்சுன்னு சொல்லணும். என்ன அடிச்சு போட்டு போயிருச்சுன்னு சொல்லுவியா? ஏய், இப்பதான் அந்த அம்மா பாத்ரூமுக்கு போயிருக்குன்னு சொல்லணும். அதை விட்டுவிட்டு வேற ஏதாவது சொன்ன மிதிச்சிருவேன். ஏற்கனவே மிதிச்சுக்கிட்டு தட்டி நிக்கிற, இதுல தனியா வேற மிதிக்கணுமா? போய் தொலைறாளான்னு பாரு. இப்ப போறேன், அப்பதான் திரும்பி வருவேன். அதுக்குள்ள வேலை வெட்டியெல்லாம் வேக வேகமா பாக்குறீங்க. இல்லைன்னு வச்சுக்க ஒவ்வொருத்தையும் ஆஞ்சு விடுவேன், ஆஞ்சு. எங்கள் ஆயிரத்துக்கு இங்கிட்ட இருக்க செடி ஆஞ்சாலாவது வேலை வேகமா முடியும். இப்படி வயசான காலத்துல என்ன ஆய்வாளாமா? ஐயோ, என்னடி வாயை பத்துக்கிட்டு இருக்க? வேலை பார்க்கலையா நீ? அக்கா, நான் செஞ்சுக்கிட்டு தாக்கா இருக்கேன், நான் செஞ்சிடறேக்கா, நீ போக்கா, நீ போ. சொல்லு வையி, புதுசா வந்த வரவுக்கு என்னோட அருமை தெரியல. என் அருமை பெருமையெல்லாம் உனக்கு நல்லா தெரியும். வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடு, சரியா? போயிட்டு வாரேன். நீ போக்கா, நீ போக்கா. அடிக்கிற வெயிலுக்கு கருத்து கிருத்து போயிடாதக்கா, அப்புறமேட்டுக்கு மனசு வாலிக்கும்க்கா, தாங்காதுக்கா. நீ போ, நீ போ, நான் பாத்துக்கிறேன். கரெக்டா? வராதடி, போயிடு, அப்படியே போய் செத்துரு. என்ன அடி, ஒத்த அடி, மரண அடி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு தான் முதல் தடவை பாக்குறேன். எப்படியோ அடி விழுந்த அடிக்கு புல்லுல விழுந்ததுனால தப்பிச்சு. இதுவே பாறை கீரை இருந்து கீழே விழுந்திருந்தே பொத்தலா போயிருக்கும். ஏமா அப்ப ஏன் நான் சொன்னேன், என் பேச்சை கேட்டுக்கிட்டு மூடிக்கிட்டு வேலையை பார்த்துருக்கலாமா? அதை விட்டுட்டு தனக்கு தான் வாய் இருக்குன்ற மாதிரியும் தன்னால தான் எல்லாமே நட்டுக்கிட்டு நிக்கிற மாதிரியும் அப்படி இப்படின்னு ஆச்சா போச்சான்னு கடைசியில ஒத்த அடியில இப்படி சுருண்டு போய் விழுந்து கிடக்கிற. இதெல்லாம் தேவையா? உன் வயசுக்கு இதெல்லாம் தேவையான்னு கேட்கறேன். அடியே, அவ என்னை அடிச்சு தும்சம் பண்ற வரைக்கும் ஆன்னு உக்காந்துக்கிட்டு இப்ப பேச்சாடி பேசுற. அவ இப்படிப்பட்டவனு ஒரு வார்த்தை சொல்லி தொலைஞ்சு வந்தீனா அப்பயே வேலையை பார்த்துருப்பேனேடி. எத்தனை நாளைக்கு தான் நானும் அவகிட்ட அடி வாங்கி சாவறது? ஒரு பொழுது போக்காக்க உன்னைய கோத்து விட்டேன். நீ வாங்கின அடியில நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். அடியே தங்கம், நீ எல்லாம் நல்லா வருவடி, நல்லா வருவ. நான் நல்லா வரணும் இல்லையோ, இப்படியே படுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, கொஞ்ச நேரத்துல போலீஸ் அம்மா வரும், அப்புறம் நல்லா நங்கு நங்குன்னு மிதிக்கும், அப்புறம் பின்னாடி வாய் வழியே எல்லாம் வரும். எந்திரிச்சு வேலையை பாரு. அடியே தங்கம், அவளுக்கு நாக்குல தான் விஷம்னா உனக்கு உடம்பு முழுக்க விஷம் இருக்குடி. ஐயோ முடியலையே.
தங்கம் தங்கம்னு பேச்சு சத்தம் கேக்குது. அம்மா குரல் மாதிரி இருக்கு. ஒருவேளை அம்மாவா இருக்குமா? எங்கிட்ட இருந்து தானே பக்கத்துல அவங்க இருக்காங்க. சரி, ஒரு எட்டி எட்டி பார்ப்போம். அம்மாவை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. நமக்கே இங்க மரம் நாட்டி விழுந்து மொட்டையெல்லாம் அடிச்சு விட்டாங்க. நம்ம அம்மாங்க என்ன கதிக்கு ஆளா இருக்குன்னு தெரியல. சரி, ஒரு எட்டு பார்ப்போம். இல்ல அந்த போலீஸ் எங்கிட்ட இருக்கான்னு பாத்துக்குவோம். இல்லைன்னா அதுக்கும் சேர்த்து விழுகும் அடி.
ஊர் உலகத்துல அத்தனை பேத்துக்கு நான் வேலை கொடுப்பேன். இன்னைக்கு அவ எனக்கு வேலை கொடுத்துட்டு போறா, அதுவும் அவ வேலையை என் தலையில கட்டிட்டு போறா. ஐயோ, இது எல்லாம் என்னத்தை காந்தத்தை வச்சு ஒட்டுன கணக்கு அப்படி மண்ணுல ஒட்டியே கிடக்கே. இது எப்படி பிச்சு எடுக்க? ஐயோ, இதை பிக்க போய் என் கையை பிச்சுக்கிட்டு போயிரும் போல இருக்குது. சும்மா புலம்பாம வேலையை பாருமா, டக்குன்னு முடிச்சுட்டு போவான்.
அம்மா.
ஐயோ மவனே, அடே எப்பா, என்னடா இது கோலம்? எங்கடா மண்டையில இருந்து முடிய காணோம்? பெத்த தாய்க்கே பையன் யாருன்னு அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆக்கி போட்டாங்களே.
என்னம்மா இப்படி இருக்க? உனக்கு சாப்பிடுறியா இல்லையா?
எங்கடா எனக்கு கொடுக்குற சாப்பாடையும் இந்த அங்க ஒருத்தி இருக்காளே, அவளே எல்லாத்தையும் தின்னு போடுறாடா. அவ தின்னது போக மிச்ச மீதியை தான் எனக்கு போடுறா. என்னடா இது மண்டையெல்லாம் முடிய காணோம், என்னடா ஆச்சு?
ஏம்மா, இந்த 6 அடி கூந்தலை வச்சுக்கிட்டு தானேடா நீ பொம்பளை பிள்ளைகளை எல்லாம் ஏமாத்திக்கிட்டு தெரிஞ்ச. இனி இந்த 6 அடி கூந்தல் இருந்தா தானே நீ மறுபடியும் இந்த வேலையை பாப்ப. இனி பாரு, உன் முடிய ஒட்ட நறுக்கிறேன்னு சொல்லி மொத்தத்தையும் மொட்டை அடிச்சு விட்டாங்கம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ, நல்லா இருப்பாங்களா இவங்க? நல்லா இருப்பாங்களா? ஐயோ, என் பிள்ளைய இப்படி பாக்கிறதுக்கா இந்த உசுரை கையில புடிச்சுக்கிட்டு இருக்கணும். ஐயோ சாமி, ஐயோ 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 ஐயோ, என் புருஷன் இருக்கானே, அவன் செத்து தொலைஞ்சிருந்தா இந்த பிரச்சனையே இல்லையே. போனவன் அப்படியே போய் தொலைஞ்சிருந்தாலும் இந்த பிரச்சனை இல்லையே. போனவன் திரும்பி வரவும் இன்னைக்கு எங்களை ஜெயில் கைதி ஆக்கி என் புள்ள மண்டையெல்லாம் அப்படி மொட்டை அடிக்க வச்சு விட்டானே. ஐயோ ஐயோ ஐயோ, என் பையன் பாக்கிறதுக்கே அஜித் குமார், விஜய், சூர்யா அப்படி இப்படின்னு அப்படி ஆணழகர்களுக்கே போட்டி போடுற அளவுக்கு அம்புட்டு அழகா இருந்தானே. இப்படி கரும்புலி செம்புலி குத்துற கணக்கா இப்படி மொட்டையா வழுக்கி ஆக்கி விட்டாங்களே. புழுகலாம், ஆனா இது அண்ட புழுக ஆகாச புழுகா இருக்கு. அஜித், சூர்யா, விஜயா இதெல்லாம் அவங்க கேட்டாங்க அவ்வளோதான், அவங்களே சிரிச்சிருவாங்க.
அது மட்டும் இல்லம்மா, தினந்தோறும் அடி உத மிதிமா, கையை காலையெல்லாம் முறிச்சு விட்டாங்கம்மா. முதல்ல மயிலா இப்ப என்னால நடக்க கூட முடியறது இல்லம்மா.
ஐயோ சாமி, ஐயோ கேட்கவே முடியலையேடா.
நான் ஒவ்வொரு நிமிஷமும் ஒன்னதாம்மா நினைப்பேன். உள்ள எனக்கே இந்த அடி உழுகுதே, உனக்கு என்ன அடி உழுகுன்னு.
போலீஸ்காரவங்க கூட என்ன அடிக்கிறது இல்லடா. ஆனா ரூம்ல ஒருத்தி இருக்காடா, அவ தாண்டா சும்மா கொளுத்து போட்டு அடிக்கிறா.
ஏம்மா, என்னைக்குமா நமக்கு விடிவு காலம் வரும்? எப்பம்மா மறுபடியும் நம்ம ரெண்டு பேரும் வெளியே போக போறோம்?
எங்கிட்டு போறதா இருந்தாலும் என்னையும் கூட்டிக்கிட்டே போயிருங்க. என்னால இவகிட்ட எல்லாம் மல்லு கட்ட முடியாது. எப்பா நேர நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிட்டுக்கையா. ஐயோ என் பிள்ளைய இப்படியா பார்க்கணும். ஐயோ சாமி.
நீ நேர நேரத்துக்கு சாப்பிட்டுக்கம்மா. போலீஸுக்கு சொன்னாங்க, நம்ம ஒழுங்கா இருந்தோம்னா காந்தி ஜெயந்தி அதுக்கப்புறம் ஏதாவது விசேஷ நாளுல வெளியே விட்டுருவாங்களாமாமா. அதனால ஒழுங்கா இருமா. நம்ம நல்லபடியா இருந்தோம்னா திருந்திட்டோம்னா வெளியே விட்டுருவாங்களாம்.
காலோட ஒட்டிக்கிட்டு வந்தது கட்டையில போற வரைக்கும் இருக்குன்ற கதையா இவளுக்கு ஒட்டுன போனா என்னைக்கு வெளியே போகாது. அடியே எவடி அவங்க உட்காந்துக்கிட்டு இருக்கிறவ? சரிடா தம்பி ஓடிடுடா, போலீஸ் வருதுடா, அதுக்கு சேர்த்து கும்பு கும்பிடு கும்பு போறீங்க, ஓடிரு ஓடிரு.
சரிம்மா சரிம்மா.
ஐயோ அம்மா பாத்தீங்களா என் பையனை எம்பிட்டு மொட்டை அடிச்சு பார்க்கவே அசிங்கமா இருக்காது. ஆமா, இதுக்கு முன்னாடி மட்டும் என்ன அஜித் குமார் விஜய் மாதிரி அழகா வாடி இருந்தா, அப்பயும் அசிங்கமா தான் இருந்தா. இங்க பாருங்க, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. ஐயோ சாமி, ஐயோ பார்க்க முடியலையே ஆண்டவா. என்னம்மா இன்னும் கொஞ்சம் கொலாவரத்துக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஏசி ரூம் எதுவும் போட்டு தரவா? ஆத்தாடி, அடமழை விட்டாலும் துணமழை விடாதுன்ற கதையா இன்னைக்கு வெளுத்து வாங்க போது போல இருக்கே. ஓடிரடி சாந்தா, இல்லைன்னா புடிச்சு புடிச்சு ஆட்டி போடுவாங்க. இலை சங்கரே, இலை சங்கரே, இலை இங்க வாழ.
என்ன மொட்டாத்தா, வேலை நேரத்துல இங்க வா அங்க வான்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் தெரியலையா?
ஆமா ஆமா, நீ சோழி பார்த்து கிழிச்ச லட்சணம் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமில, இங்க வாழ.
என்ன ஆத்தா,
ஏண்டா உனக்கெல்லாம் மனசாட்சி ஒண்ணு இருக்கா இல்ல மனசை கழட்டி அடகு வச்சுட்டியாடா?
இப்ப நான் என்ன பண்ணுனேன்? நான் பாட்டுக்குள்ள வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா உன் ஆத்தால கொண்டு போய் ஜெயில வச்சிருக்காங்களாமா, அவளை வெளியே கொண்டு வர முடியல, நீ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கியா? இப்படி சம்பாதிச்சிட்டு உடம்புல ஒட்டுமா? ஏன்டா இப்படி இருக்கிற? உன்னை வளர்க்கறதுக்கு உன் ஆத்தா கறி எம்பிட்டு கஷ்டப்பட்டா தெரியுமா? இப்படியாடா இருப்ப சுயநலமா? பொண்டாட்டி வந்தாலும் இப்படி பிறந்ததை விட்டு மறக்கலாமாயா?
இங்க பாரு மொட்டாத்தா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது மேல எனக்கு எவ்வளவு பாசம் இருந்துச்சுன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க பேச்சை தான் நான் எல்லாமே கேட்டுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு என் புள்ளையே அழிக்கணும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போகுதுன்னா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? போலீஸ் கூட்டிட்டு போயிருக்கு, அது ஒழுங்கா இருந்தா வெளியே விட போறாங்க.
எவருடா அப்ப இல்லாத உன்னையே வளர்க்கறதுக்கு அம்பிட்டு கஷ்டப்பட்ட மனுஷி இன்னைக்கு அவ உள்ள கிடக்குறா. ஏதோ தாம்பட்ட கஷ்டம் தம்புள்ள படக்கூடாதுன்னு ஏதோ நினைச்சிருப்பாளோ என்னவோ, அதனால அவ அப்படி பண்ணியிருப்பா. அதுக்குன்னு அப்படி கூட்டிட்டு போய் வெளியே விட்டுறலாமா?
சரி போ போ, எனக்கு வேலை கிடக்குது.
இங்க பாரு, இப்பயும் சொல்றேன், அவ இல்லைன்னு வச்சுக்க இன்னைக்கு நீ இந்த இடத்துல இருந்திருக்க முடியாது. அதை புரிஞ்சுக்க. ஒழுங்கா அவளை வெளியே கூட்டிட்டு வர வழியை பாரு. இல்லைன்னு வச்சுக்க பெத்தவ சாபத்தை கொட்டிக்கிட்டு எந்த பிள்ளையும் நல்லா இருக்க முடியாது.
அதே மாதிரிதான் ஒரு உயிர் அழிச்சிட்டு இன்னொருத்தராலையும் சந்தோஷமா வாழ முடியாது, சரியா?
ஆத்தாடி ஆத்தா, இந்த காலத்து பிள்ளைங்கள்ட்ட வாயே கொடுக்க முடியலப்பா. வாய்க்கு வாய் அடிக்கிறதுங்க. இப்படி வாய் அடிச்சதுங்கன்னா இதுங்க கிட்ட எப்படி பேசுறது? சாமி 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 சாமி.
முதல்ல 1 கிலோ கம்மா வாங்கிட்டு வந்து இந்த ஊர்ல இப்படி பழமை பேசுறதுங்க வாயிலெல்லாம் ஒட்டி விட்டுறணும். அப்பதான் இந்த ஊரு நல்லா இருக்கும், இந்த பூமியும் நல்லா இருக்கும். திவ்யா, என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ணுவேன், அப்படியே சும்மாதான்.
ஓ சரி சரி. எங்க அத்தையும் மாமாவையும் காணோம்?
அம்மாவும் அப்பாவும் வெளியே போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க.
ஏன், என்ன விஷயம்?
இல்லை, லோன் மாதிரி வாங்கி ரூம் தடுக்கிறதுக்கு தான்.
லோன் வாங்குறீங்களா? எதுக்கு?
இல்லைங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்பா அதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நான் தான் கல்யாணம்லாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதான் இப்போ இந்த மாதிரிலாம் செய்யலான்னு சொல்லி லோன் வாங்க போகிறாங்க.
ஏய், எதுக்கு சும்மா அவங்கள சிரமப்படுத்திக்கிட்டு? அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் அவங்க உங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இங்கே வந்து அந்த கஷ்டம் எதுவும் நீங்கள் பற்றக்கூடாதுன்னு தான்.
இங்க பாரு, நீ ஒன்றும் பணக்காரின்னு நினச்சி நான் உன்னை இல்லை கல்யாணமும் பண்ணல. நீ அப்படி இருப்ப இப்படி இருப்பேன்னு நினச்சும் கல்யாணம் பண்ணல. நீ என்னைக்கு பார்த்தேனோ அன்னைக்கு நீ தான் எனக்கு எல்லாமே நினச்சி தான் உன்னை கல்யாணம் பண்ண. புரியுதா? அதனால நீ எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கிறதுக்கு நான் தயாரா இருந்தேன்.
போதவில்லையே போதவில்லையே, உன்னை போல போதை ஏதும் இல்லையே.
இங்க பாரு, இப்போ இருக்க சூழ்நிலையில நம்ம அதை பத்தி யோசிக்கிற நிலைமையில இல்லைன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். நம்ம கொஞ்சம் ஸ்டெடி ஆகணும். அப்பதான் அத்தை மாமாவையும் பார்த்துக்க முடியும், அங்க என் அப்பா அம்மாவையும் பார்த்துக்க முடியும். உனக்கே தெரியும்ல, அப்பா ஒரு ஆள் சம்பாரிச்சு அவர் வீட்டு செலவை பார்த்துப்பாரா இல்லை வீட்டு டியூவை பார்த்துப்பாரா? ஆ,
ஏங்க, நீங்கள் இங்கேயே இருந்தாலும் சரி, உங்களுக்கு 1008 கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. உங்கள் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும், அதுவும் இல்லாமல் சார் ஒரு ஆளாக அவர் எல்லாம் ரொம்ப சிரமம். அதுவும் இந்த வயசுலேயும் அவர் வேலைக்கு போகணும், ஃபேமிலியை பார்த்துக்கணும், ஸ்டெடி ஆகணும், சொந்த பந்தத்துக்கு முன்னாடி அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு அவருக்கு 1008 கனவு இருக்குது. அதெல்லாம் நம்மளால் கெட்டு போனதாக இருக்கக்கூடாது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். போதுமா?
சத்தியமா சொல்றேன் வித்யா, நீ இப்படி சொல்லுவேன்னு நான் சத்தியமா நினைச்சே பார்க்கல.
ஏங்க, எங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் பார்த்துக்கணும்னு நினைக்கும் போது அவங்கள நான் பார்த்துக்க மாட்டேனா?
Rupees 160 received on PhonePe.
உன்னோடு வாழ்வது ஆனந்தமே, ஒவ்வொரு பொழுதிலும் பேரின்பமே.
கண்டிப்பா நம்ம கொஞ்சம் ஸ்டெடி ஆயிட்டு அவங்க எல்லாரோட கஷ்டத்தையும் குறைச்சி நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும். ஓகேவா?
கண்டிப்பாங்க. கஷ்டம் காதலுக்கு இஷ்டம், வெற்றி பெற வேண்டும் என்றால் காதல் எதையும் தாங்கிடுமே.
அடடே, என்னப்பா எங்கிட்டு திரும்பி பார்த்தாலும் நம்ம ஊருக்காரங்களாவே இருக்காங்களே. ஆமாம்மா, என்னம்மா இந்த பக்கம்? இந்த லோன் வாங்கிட்டு போலான்னு தாம்மா வந்தோம். ஓ அப்படிங்களா, சரி சரி, நாங்களும் லோன் கேட்டு போலான்னு தான் வந்தோம். சரிம்மா சரிம்மா. என் பேரில் தான் லோன் கேட்டேன். உங்களுக்கு தான் வயசாகி போச்சுமா, இதுக்கு மேலெல்லாம் உங்கள் பேர்லலாம் கொடுக்க முடியாது நாங்கள். சரி அப்புறம் தான் மருமக வந்துட்டு என் பேரில் வாங்குவோம் அப்படின்னு சொன்னேன். சரி அதான் வந்து கேட்டுட்டு போவான் அப்படின்னு வந்தேன். ஆனால் மருமக பேரில் உள்ள வீட்டு இந்த ரேஷன் கார்டு இது எல்லாமே வந்து அவங்க பெரியப்பா வீட்டில் இருக்குது. அதான் சரி அதெல்லாம் மாற்றினா தான் தர முடியும்ட்டாங்க. சரி அப்புறம் என்ன பண்ணுறது, அதான் சரின்ட்டு வந்துட்டோம். கல்யாணம் ஆகி இத்தனை நாள் ஆகிப்போச்சு, இன்னும் அதெல்லாம் மாற்றலையா? எங்கம்மா அவங்க பெரியம்மா காரி தான் பிரித்து தரமாட்டேன்னு சொல்லிட்டாலே, கேட்டால் ரேஷன் கடையில் இருக்க ஜாமான்லாம் வாங்கிக்கணும், அதனால என்னால் பிரிக்க முடியாது அப்படின்ட்டா. பாவத்தே, பிரியா கொடுக்கறதையும் விடுறதில்ல, காசு கொடுத்தாலும் விடுறதில்ல. ஆத்தடியாத்தா என்ன குறை இருக்கு அவளுக்கு, எல்லாமே தான் இருக்கு. அப்படி இருந்து இதையும் விட்டு வைக்கல பாத்தீங்களா? என்னம்மா பண்றது, ஒன்றும் பண்ண முடியல. சரி இனிமேத்தான் ஏதாவது பண்ணி பிரிச்சு எல்லாம் எழுதணும். ஓ சரிம்மா சரிம்மா. பையனுக்கு ஒரு ஸ்கூட்டி கீட்டி வாங்குவான், பாவம் பையன் நடந்தே போயிட்டு நடந்தே வாரான், இல்லைன்னா மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு போயிட்டு வாரான். அதான் கொஞ்சம் சங்கட்டமா இருக்குன்னு வாங்குவோன்னு பார்த்தா இப்படி ஆகிப்போச்சு. ஓ சரிங்க சரிங்க சரிம்மா, அப்போ நாங்கள் வாரோம். ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
உள்ள இருக்காங்களா ஆளு?
ஆ ஆஃபீஸர் இருக்காங்க, உள்ளே போங்க. ம், சுக்குட்டி கீரை சாப்பிடணும் போலயே இருக்கே. இங்கே எதுவும் முளைச்சிருக்கான்னு பார்ப்போம். இருந்தால் பறிச்சுட்டு வந்துட்டு பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிடுவோம். மகா அக்கா வாங்கக்கா. என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க? கீரை சாப்பிடணும் போல இருக்குக்கா, அதான் சரி என்கிட்ட ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன். கீரையா? சந்தோஷ் கிட்ட சொன்னா ஒரு கட்டை வாங்கிட்டு வர போறேன். நீ எதுக்கு இந்த நேரம் கட்ட நேரத்தில் இப்படி அலைஞ்சிட்டு திரிகிற? இல்லைக்கா, எங்கள் ஊர் பக்கமெல்லாம் சுக்குட்டி கீரை கிடைக்கும், அதான் இங்கேயும் முளைச்சிருக்கும், அதான் பறிச்சுட்டு போகலான்னு வந்தேன். சுக்குட்டி கீரையா? அது என்னம்மா கீரை? தக்காளி கீரை மாதிரி தான்க்கா இருக்கும், ஆனால் இது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். ஓ சரி சரி, தக்காளி கீரை தானே. நான் வேணா தான் அங்கிட்ட எதுவும் முளைச்சிருக்கோம், போய் பறிச்சுட்டு வரேன், நீ வீட்டுக்கு போ. வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு சிறையாக இருக்குக்கா. இத்தனை நாள் வரைக்கும் எல்லாரும் சுற்றி சுற்றி இருந்தாங்க, இப்போ நான் ஒத்தாளாக இருக்கிறேன்னா அதான் ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குதுக்கா. இந்த மாதிரி நேரத்தில் அப்படித்தாம்மா இருக்கும், என்ன பண்ணுறது? அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. உனக்காவது பரவாயில்ல, இந்த மாதிரி நேரத்தில் வீட்டில் உட்கார வச்சு பார்த்துக்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது. ஆனால் எனக்கெல்லாம் அப்படி இல்லை தெரியுமா. மொத்த வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு, அதுவும் இல்லாமல் என் மாமியாருக்கு சேவகம் பண்ணிக்கிட்டு, அத்தாடி அத்தா, அதெல்லாம் நரக வேதனை. என்னக்கா சொல்கிறீங்க? பொறு பொறு, நான் சொல்கிறேன். உனக்கு முதல்ல கீரையை பறிச்சுட்டு வந்து கொடுத்து பொரியலை பண்ணி தாரேன். வயிற்று புள்ளக்காரி ஆசைப்பட்டு கேட்டுவிட்டேன், வாயை விட்டு சொன்னதுக்கு அப்புறமா அதை செஞ்சு கொடுக்காம இருக்க முடியுமா? இரு இரு, நான் போய் பறிச்சுட்டு ஓடியாந்துடுறேன், நீ போ. அக்கா உங்களுக்கு எதுக்குக்கா சிரமம்? எனக்கு இதுல எல்லாம் ஒரு சிரமமும் கிடையாதுமா, நீ போ, நான் வரேன். சரி அப்ப நம்ம போகணும்.
இந்த மீனா போனது போன வாக்கவே இருந்துட்டா போல இருக்குது. போனோமா ஒரு 2 நாள் இருந்தோமா அப்படின்ட்டு வராம ஒரு மாசம் கணக்கா இருப்பாங்க. அவ வாசனையும் சேர்த்து நம்ம தான் கூட்டி விடணும்.
பைய கூட தூக்கக்கூடாதுன்னு வராங்க பாரு. இதெல்லாம் தூக்கிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆகுது மனுஷனுக்கு. கத்திஜா.
என்னப்பா இப்பதான் ஊருக்கு வழி தெரிஞ்சுதா?
அட என்ன கத்திஜா,
ஏண்டி போயிட்டு ஏதோ ஒரு நாள் 2 நாள் வருவோன்னு பார்த்தா போயிட்டு ஒரு மாச கணக்கா இருந்து விட்ட.
நல்லா கேளுமா, மூஞ்சில அடிச்ச மாதிரி நல்லா கேளு.
அது ஒன்றும் இல்லடி, திருவிழா அது இதுன்னு எல்லாம் வந்துருச்சா, அப்புறம் பிள்ளைங்களுக்கும் லீவு தானே, அதனால தான் சரின்ட்டு ஒரு இடம் போய் இருந்துட்டு வந்தோம். இதுக்கப்புறம் எங்கிட்டு போகிறது வாரது.
அதுக்குன்னு இப்படியா மாச கணக்கில் போய் இருந்துட்டு பொழப்புக்கு என்ன பண்றது?
அங்கேயும் நான் சும்மாலாம் வீட்டில் இல்லை, அங்கேயும் என் தோழி ஒருத்தி இருக்கான்னு சொன்னேன்ல அமுதா, அவ கூட அப்படியே காட்டு வேலைக்கு போயிடுவேன்.
சரி சரி, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Rupees 45 received on PhonePe.
சாவியை கூட நான் உள்ள போறேன்.
என்கிட்ட எங்கே இருக்குது? உங்ககிட்ட தான் உங்கள் பாக்கெட்டில் இருக்கும், எடுத்து போய் திறங்க.
இந்தா போறேன்.
பையெல்லாம் மட்டும் கனமா இருக்கு, ஒத்தால நீயே தூக்கிட்டு வந்தியா அந்த மேட்ல?
என்னடி பண்ணுறது, ஒரு பையன் தூக்க மாட்டேங்கிறாங்க. என்னமோ என் துணி தான் இதில் அடைச்சி கிடக்கிற மாதிரி எல்லாரோட துணியும் தான் இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலை எழுத்துடி.
எல்லார் வீட்லேயும் அப்படித்தான், பைய தூக்கிறதுனாலே கஷ்டமா இருக்கும். ஆனால் வெளியே எங்கிட்டும் போகணும்னா எனக்கு அதை எடுத்து வை இதை எடுத்து வை அப்படி இப்படின்னு.
கையெல்லாம் ஆட்டிக்கிட்டு வராங்க. இதில் வேற அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு. ஏன் வந்து அவ வேற புளி அது இதுன்னு எல்லாம் கொடுத்து விட்டா, அதுவும் இருக்குது. அப்புறமேட்டு பிரித்து எடுத்து தரேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், உனக்கு கொடுத்து எனக்கு கொடுத்துட்டு இருக்க.
என்ன கிலோ கணக்குலேயே திங்கிறோம், இருந்தாலும் வச்சு வீணாக தான் போவோம்.
சரி சரி, நம்ம ஆளு செல்வி என்ன மார்க் எடுத்தாங்க?
எல்லாம் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு. இதில் எதுக்கு இந்த செல்வி செல்வின்னு இந்த நடுவில் ஸ்பீட் பிரேக்கர்னு எனக்கு தெரியல. மார்க்கா நான் எனக்கு சொல்ல அவள்கிட்டே கேளு.
என்ன செல்வி என்ன மார்க்கு?
450.
செல்வி, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன், 450 மார்க் எடுத்துட்டியே. உங்க அம்மா தான் புலம்பிக்கிட்டே இருந்தா, என்ன மார்க் எடுக்க போறாளோ, பொறுப்பு இல்லாம இருக்காளேன்னு. பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல மார்க்கு தான். சரிம்மா நான் வாரேன்.
அடி பாவி, எதுக்கு இப்போ 450ன்னு போய் புழுவுன?
ஏம்மா அவங்களுக்கு என்ன தெரியவா போகுது, சும்மா அடிச்சு விடுறதுதான்.
படிச்சிருந்தா இப்படி போய் சொல்லணும்னு அவசியம் இருக்கா? எப்படி வாய் கூசாம 450ன்னு சொல்லிட்டு போறா பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்றது நானு?